கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ சபைகளில் போதகர்கள் நிறைய உபதேசம் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஊழியக்காரங்க சத்தியத்தை மக்களுக்கு எடுத்து சொல்கிறாங்க, விசுவாசிகளுக்கும் சத்தியத்தை எடுத்து சொல்கிறாங்க. இந்த போதனை எப்படி இருக்கணும், வேதத்தை எப்படி ஒரு மனுஷன் அடுத்தவங்களுக்கு சொல்லணும், ஒரு போதகர் எப்படி வசனத்தை போதிக்கணும் அப்படிங்கிறது வேதம் என்ன சொல்லுதோ அதன்படி தான் போதிக்கணுங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். சரி, ஒரு போதகன் எப்படி போதிக்கக்கூடாது அப்படிங்கிறத நாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். முதலாவது, போதிக்கும்படி தேவன் நமக்கு ஒப்பு கொடுத்தவைகளோடு ஒன்றையும் கூட்டவோ ஒன்றையும் குறைக்கவோ கூடாது. இதை வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனமும் பத்தொம்போதாவது வசனமும் சொல்லுது. அதாவது நாம் ஒரு உபதேசத்தை சொல்கிறோம், நாம் தேவனை குறித்து ஒரு காரியத்தை நம்ம விசுவாசிகளுக்கோ அல்லது மக்களுக்கோ சொல்கிறோன்னா அது வேதத்தில் இருக்கணும். வேதத்தில் இல்லாத ஒரு காரியத்தை நாம் கூட்டி சொல்லக்கூடாது, அல்லது வேதத்தில் இருக்கிற காரியத்தை குறைச்சும் சொல்லக்கூடாது. இப்படி உள்ளவங்களுக்கு தண்டனைன்னு அந்த வேத வசனங்களே சொல்லுது. அதாவது வேதத்தில் உள்ள ஒரு காரியத்தை விடுபட்டு சத்தியமாக சொன்னால் பரலோகத்தில் உள்ள பங்கு அவனுக்கு விடுபட்டு போகணும். அதே சந்தர்ப்பத்தில் வேதத்தில் இல்லாத ஒரு கருத்தை ஒருத்தன் கூட்டி சொன்னான்னா அவனுக்கு பரலோகத்தில் அந்த நியாய தீர்ப்பு கிடைக்கிற நாளுக்கு பின்னால் இருக்கிற அந்த நரக தண்டனையை தேவன் அவனுக்கு கூட்டி கொடுப்பார்னு இந்த இரண்டு வசனங்களும் சொல்லுது. அதனால் போதிக்கிற போதகர்கள் வேத வசனத்தோடு எதையும் கூட்டவும் கூடாது, குறைக்கவும் கூடாது. ரெண்டாவது, தன்னுடைய சொந்த கருத்தை தேவன் சொன்னதாக பொய்யாய் போதிக்க கூடாது. இதை நாம் யோவான் சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனத்தில் பார்க்கலாம். நாம் இப்போ சொல்கிற போதகர்கள் எல்லாருமே தங்களுக்கு விசேஷமான ஒரு வெளிப்படுத்துதல் கிடைச்சிது, எங்களுக்கு தரிசனம் கிடைச்சிது, எங்களுக்கு சொப்பனத்தில் தேவன் இதை வெளிப்படுத்தினாரு அப்படின்னு தங்களுடைய சொந்த கருத்துக்களை உபதேசங்களாக போதகர்கள் போதிக்கிறாங்க.
இப்படிப்பட்ட காரியத்தை செய்யக்கூடாதுங்கிறது நாம் வேதத்திலிருந்து தெரிஞ்சுக்கலாம். மூன்றாவது, வேதத்தை புரட்டுகிறவர்களாய் இருக்கக்கூடாது. இதை ரெண்டு பேதுரு நிருபத்தில் ரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலையும், மூணாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலையும், கலாத்தியர் நிருபத்தில் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலையும் வேதம் தெளிவாக சொல்லுது. வேதத்தை புரட்டக்கூடாது. வேதம் ஒரு கருத்தை சொல்லுதுன்னா அந்த கருத்தோடைய உண்மைத்தன்மையோட அதே கருத்தை தான் நாம் போதிக்கணுமே ஒழிய, நமது சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி, நமது பொருளாதார தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி விசுவாசிகளை வளர்ச்சி விசுவாசிகளுக்கு தப்பான விஷயங்களை போதிக்கவே கூடாது. அப்படி சேர்ந்து தான் வேத புரட்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நான்காவது, மனுஷரை பிரியப்படுத்தும்படி போதிக்க கூடாது. இதை ரெண்டு தீமோத்தேயு நிருபம் நாலாவது அதிகாரம் ரெண்டிலிருந்து நான்கா நான்கு வசனங்கள் தெளிவாக சொல்லுது. அப்போது மனுஷர்களை பிரியப்படுத்துறதுனா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, மனுஷர்களை பிரியப்படுத்தும் போது அவர்கள் பாவங்களை செய்வதற்கு வழிவகை வகுக்கும். ஏன்னா ஒரு மனுஷன் தவறான செயல்கள் செய்கிறப்ப இந்த பூமியில் சந்தோஷமாக வாழுறதா அவன் ஃபீல் பண்ணுறான். ஆனாலும் அவன் ரட்சிப்பை இழந்து நரகத்துக்கு போவாங்கிறது நமக்கு தெளிவாக தெரிகிறதால, மனுஷங்களுக்கு இந்த காரியம் பிரியமாக இருக்குது அப்படிங்கிறதால நாம் மனுஷங்களை பிரியப்படுத்துகிற மாதிரி எந்த போதனையும் ஒரு போதகன் பண்ணக்கூடாதுங்கிறத நாம் தெளிவாக இருக்கணும். ஐந்தாவது, மனுஷருடைய பாரம்பரியங்களையோ அல்லது கற்பனைகளையோ உபதேசங்களாக போதிக்கக்கூடாது. இது மத்தேயு சுவிசேஷம் பதினஞ்சாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் தெளிவாக சொல்லுது. இந்த இடத்துல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் என்ன சொல்றாருன்னா, உங்கள் பாரம்பரியங்களினாலே தேவனுடைய கற்பனைகளை அவமாக்கி வருகிறீர்களே அப்படின்னு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் யூதர்களை பார்த்து, அவர்களுடைய பாரம்பரியங்களை பார்த்து கடிந்து பேசுவதை நாம் இந்த வேத வசனத்திலே வாசிக்க முடியும். அதே போலத்தான் இப்பொழுதுள்ள சபைகளில் நிறைய போதகர்கள் எங்கள் சபைகளில் இது பாரம்பரியமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம், எங்கள் சபைகளில் இதை தொடர்ந்து காலகாலத்துக்கும் நாங்கள் செஞ்சுட்டு வரோம் அப்படின்னு வேதத்தில் இல்லாத காரியங்களை, வேதத்துக்கு புறம்பான காரியங்களை அது பாரம்பரியங்கிற ஒரே காரணத்தால் தொடர்ந்து அவங்க செஞ்சுட்டு வராங்க. ஒரு உதாரணத்துக்கு ரோமன் கத்தோலிக்க அந்த கிறிஸ்தவ சபையில் அவங்க என்ன பண்ணுவாங்க, குழந்தைகளுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பாங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு தெரியாது, அது அவங்களுடைய பாரம்பரியம். அந்த மாதிரி எல்லா சபைகளிலும் பாரம்பரியமான காரியங்கள், மனிதனுடைய சொந்த கற்பனைகள், இதெல்லாம் ஒவ்வொரு சபையிலையும் நிறைஞ்சிருக்குது. அப்படிப்பட்ட காரியங்களை உபதேசமாக போதிக்க கூடாது. மொத்தத்தில் ஒரு போதகன் தேவன் தனக்கு என்ன ஒப்பு கொடுத்துருக்கிறாரோ அதில் ஒன்றையும் கூட்டவும் குறைக்கவும் கூடாது. ரெண்டாவது, தன்னுடைய சொந்த கருத்தை தேவன் சொன்னதாக போதிக்கக்கூடாது. மூன்றாவது, வேதத்தை புரட்டக்கூடாது. நான்காவது, மனுஷரை பிரியப்படுத்தும்படி போதிக்கக்கூடாது. ஐந்தாவது, மனுஷருடைய பாரம்பரியங்களையோ அல்லது கற்பனைகளையோ உபதேசமாக போதிக்கக்கூடாது. இந்த ஐந்து காரியத்தையும் உங்கள் போதகர்கள் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு கள்ள சபையில் இருக்கிறீங்க. அந்த சபையை விட்டு உண்மையான சபை எங்கே இருக்குது அப்படின்னு வேதத்தின் பூர்வமாக தேடி அந்த சபைக்கு போங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய உபதேசங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களிடத்தில் ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பகுதியில் வந்து சொல்லுங்கள். இதை இதுவரை காதுள்ளவர்களாய் கேட்டதற்கு நன்றியுடன் கூடிய ஸ்தோத்திரங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.